புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர். பாரதிதாசன் பாரதிதாசன் கவிதைகள். பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொதுவுடைமை, பகுத்தறிவு, இன்பத் தமிழ், பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசையமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சிக் காப்பியம், பிசிராந்தையார் நாடகம், தமிழீயம், தமிழியக்கம். பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் மாணிக்கம். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக்கொத்து நூலாசிரியம். தொல்காப்பியர் தொல்காப்பியம், இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம். பாரதியார் பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாரதியார் கவிதைகள், சந்திரிகையின் கதை, தராசு. டாக்டர் சலீம் அலி சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி தி ஃபால் ஆஃப் ஸ்பாரோ தன் வாழ்க்கை வரலாறு. எர்னஸ்ட் ஹம்மிங்வே புதினம் கிழவனும் கடலும் the old man and the sea. Thiruvalluvar Thirukkural. Nellai Su. Muthu அறிவியல் ஆத்திச்சூடி. லிலியான் வாட்சன் விளக்குகள் பல தந்த ஒளி Lights from many lamps. Avvaiyar Aathichoodi Nalvazhi Moodhurai Konraivendhan. Pattukkottai Kalyanasundaram துன்பம் வெல்லும் கல்வி. பெருவாயின் முல்லையனார் ஆசாரக்கோவை நூறு வெண்பா. முடியரசன் பூங்கொடி வீரகாவியம் காவியப்பாவை புதியதொரு விதி செய்வோம். சு. சக்திவேல் தொகுத்தவர். நாட்டுப்புற இயல் ஆய்வு. தாராபாரதி தாராபாரதியின் கவிதைகள் புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். தாயுமானவர் தாயுமானவர் பாடல்கள், தமிழ் மொழியின் உபநிடதம். கலீல் கிப்ரன் தமிழில் புவியரசு, தீர்க்கதரிசி. ஆங்கிலம் Edwin Arnold light of Asia. தமிழில் தேசிய விநாயகர், ஆசிய ஜோதி. நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி நாமக்கல் கவிஞர் பாடல்கள். உடுமலை நாராயணகவி பாடல் ஒன்றல்ல இரண்டல்ல, சுரதா, அமுதும் தேனும், தேன்மழை, துறைமுகம். ராஜமார்த்தாண்டன் ராஜமார்த்தாண்டன் கவிதை கொங்குதேர் வாழ்க்கை, அப்படியே நிற்கட்டும் அந்த மரம், காவற்பெண்டு, புறநானூறு 86. தொகுத்தவர் ந. வானாமலை. வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல்கள். ரா. பி. சேது தமிழ் இன்பம், மேடைப்பேச்சு, ஆற்றங்கரையினிலே கடற்கரையினிலே, தமிழ் விருந்து, தமிழகம் ஊரும் பேரும். கடியனூர் உருத்திரங்கனார் பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை. மருதன் இளங்கீரனார் கலித்தொகை மருதத்திணை அகநானூறு 255. ஜூல்ஸ் வெர்ன் புதினம் 80 நாளில் உலகத்தைச் சுற்றி, ஆழ்கடலின் அடியினில்.
பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம். எஸ். ராமகிருஷ்ணன். உபபண்டம், கதாவிலாசம். தேசாந்திரி. கால் முளைத்த கதைகள். தாவரங்களின் உரையாடல். சமண முனிவர். நாலடியார். திருக்குறளார் வி. முனுசாமி. வள்ளுவர் உள்ளம். வள்ளுவர் காட்டிய வழி. திருக்குறளில் நகைச்சுவை. திருக்குறள் உரை விளக்கம். சிந்தனைக் களஞ்சியம். சுப்பிரமணியன். பின்னல், வேட்டை, புத்துமண், தண்ணீர் யுத்தம். கதை சொல்லும் கலை இதழ். கனவு. தேனரசன். மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம், இதழ்களில் கவிதை, வானம்பாடி, குயில், தென்றல். காளமேகப் புலவர். இயற்பெயர் வரதன். திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரப்பிரம்ம விளக்கம், சித்திரமடல், தனிப்பாடல்கள் திரட்டு. முன்னுரை அரையனார். பழமொழி 400. கி. வா. ஜெகநாதன். தொகுத்தவர். மலையருவி நாட்டுப்புறப் பாடல்களின் தொகுப்பு. அருணகிரிநாதர். திருப்புகழ். அண்ணாமலையார். காவடிச்சிந்து. திரிகூட ராசப்பக் கவிராயர். குற்றாலக் குறவஞ்சி. டி. கே. சிதம்பரநாதர். இதய ஒளி. பொய்கையாழ்வார். முதல் திருவந்தாதி. நாலாயிர திவ்ய பிரபந்தம். பூதத்தாழ்வார். இரண்டாம் திருவந்தாதி. நாலாயிர திவ்ய பிரபந்தம். பேயாழ்வார். மூன்றாம் திருவந்தாதி. நாதமுனிவர். தொகுத்தவர். நாலாயிர திவ்ய பிரபந்தம். முனைப்பாடியார். அறநெறிச்சாரம். 255 பாடல்கள். குன்றக்குடி அடிகளார். நாயன்மார் அடிச்சுவட்டில். குறட்செல்வம். ஆலயங்கள் சமுதாய மையங்கள். கண்ணதாசன். இயேசு காவியம். செ. பிருந்தா. மழை பற்றிய பகிர்தல்கள். வீடு முழுக்க வானம். மகளுக்குச் சொன்ன கதை. பாவண்ணன். வேர்கள் தொலைவில் இருக்கின்றன. நேற்று வாழ்ந்தவர்கள். கடலோர வீடு. பாய்மரக் கப்பல். மீசைக்காரப் பூனை. பிரயாணம். ரா. இளங்குமரனார். செந்தமிழ் அந்தணர். இலக்கண வரலாறு. தமிழிசை இயக்கம். தனித்தமிழ் இயக்கம். தமிழின் தனிப்பெருஞ் சிறப்புக்கள். தொகுத்த நூல் தேவநேயம். வாணிதாசன். தமிழச்சி, கொடிமுல்லை, எழிலோவியம், தொடுவானம், குழந்தை இலக்கியம். செ. ராசு. தொகுத்தவர். பஞ்சகும்மிகள். வேங்கம்பூர் சுவாமிநாதன். காத்து நொண்டிச் சிந்து. பக்தவத்சல பாரதி. தமிழகப் பழங்குடிகள். மினிஷ் சாண்டி, மாதுரி ரமேஷ். தொகுத்தவர்கள். காடர்களின் கதைகள். தமிழாக்கம். வ. கீதா. யானையோடு பேசுதல்.
தேசிக விநாயகனார். மருமக்கள் வழி மான்மியம், காதர் பிறந்த கதை, உமர்கய்யாம் பாடல்கள், மலரும் மாலையும், ஆசிய ஜோதி. சுஜாதா. இயற்பெயர் ரங்கராஜன். என் இனிய இந்திரா, மீண்டும் ஜீனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள், தலைமைச் செயலகம். குமரகுருபரர். கந்தர் கலிவெண்பா, கயிலைக் கலம்பகம், சகலகலா வல்லி மாலை, மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசுவாமி பிள்ளைத்தமிழ், நீதிநெறி விளக்கம். ஆலங்குடி சோமு. திரைப்படப் பாடல், புத்தியைத் தீட்டு. திரு. வி. க. திருவாரூர் விருத்தாசலம் கல்யாணசுந்தரனார். மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ்ச்சோலை, பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு, இளமை விருந்து. பி. ச. குப்புசாமி. ஜெயகாந்தனோடு பல்லாண்டு, ஓர் ஆரம்பப் பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள். சேக்கிழார். பெரிய புராணம், திருத்தொண்டர் புராணம். சுந்தரர். தேவாரம், ஏழாம் திருமுறை, திருத்தொண்டத் தொகை, திருக்கேதாரப் பதிகம். நல்லந்துவனார். கலித்தொகையைத் தொகுத்தவர். நெய்தல் கலி, கலித்தொகை. கன்னிவாடா சீரங்கராயன் சிவகுமார். கன்னிவாடி குணச்சித்திரங்கள், உப்புக்கடலைக் குடிக்கும் பூனை. ஜெயங்கொண்டனார். கலிங்கத்துப் பரணி. மீ. இராசேந்திரன். மீரா. ஊசிகள், குக்கூ, மூன்றும் ஆறும், வா இந்தப் பக்கம், கோடையும் வசந்தமும். திருமூலர். திருமந்திரம், தமிழ் 3000. பன்னிரு திருமுறைகளில் 10வது திருமுறை. குணங்குடி மஸ்தான் சாகிபு. எக்காளக் கண்ணி, மனோன்மணியக் கண்ணி, நந்தீசுவரக் கண்ணி. அயோத்திதாசர். புத்தரது ஆதிவேதம், இந்திர தேச சரித்திரம், விவாக விளக்கம், புத்த சரித்திரப்பா. புதுமைப்பித்தன். சிறுகதைகள்: கடவுளும் கந்தசாமிப் பிள்ளையும், சாப விமோசனம், பொன்னகரம், ஒரு நாள் கழிந்தது. ஆண்டாள். திருப்பாவை. மாணிக்கவாசகர். திருவெம்பாவை. இறையரசன். சே. சு. ராசா. கன்னிப்பாவை. மு. மேத்தா. கண்ணீர்ப் பூக்கள், ஊர்வலம், சோழநிலா, மகுடநிலா, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு மு. மேத்தா கவிதைகள். அம்பேத்கர். புத்தரும் அவரின் தம்மமும். கோமகள் ராஜலட்சுமி. உயிரமுதாய், அன்பின் சிதறல், நிலாக்கால நட்சத்திரங்கள், புதினம், அன்னை பூமி. ஈரோடு தமிழன்பன். தமிழோவியம், வணக்கம் வள்ளுவா, தமிழன்பன் கவிதைகள். ராபர்ட் கால்டுவெல். திராவிட மொழியின் ஒப்பிலக்கணம். மணவை முஸ்தபா. மொழிபெயர்ப்பும் ஒலிபெயர்ப்பும். என். சொக்கன். தமிழ்நடைக் கையேடு மாணவர்களுக்கான தமிழ். கவிஞர் தமிழ் ஒளி. கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம், தமிழ் ஒளியின் கவிதைகள், நிலைபெற்ற சிலை, வீராயி.